கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் பாலப்பள்ளம் பகுதியில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பிரம்மாண்ட புல்குடில் அமைத்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கிறிஸ்து பிறப்பு பண்டிகை என்றாலே அதிக கவனத்தை ஈர்ப்பது புல்குடில். 2000 வருடங்களுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்தில் பிறந்ததை நினைவு கூறும் விதமாக இன்றளவும் ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்றும் அந்த புல்குடில் என்பது அமைக்கப்படுகிறது. அதிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் விதவிதமாக பல லட்ச ரூபாய் மதிப்பில் அந்த புல்குடில் என்பது அமைக்கப்படுகின்றது. அதிலும் கன்னியாகுமரி மாவட்டம் பாலப்பள்ளம் என்பது பகுதியில் ஒவ்வொரு ஆண்டும் விதவிதமாக வடிவமைப்பில் அந்த குடில்கள் என்பது அமைக்கப்படுகிறது. இந்த வருடமும் ஏரோது அரண்மனை வடிவில் அந்த குடில் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குடிலின் உள்பகுதியில் தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய பல கண்டுபிடிப்புகளுடன் கூடிய அந்த கட்டமைப்பு வசதிகள் என்பது செய்யப்பட்டிருக்கின்றன. பண்டைய காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை தத்ரூபமாக இன்றைய காலத்தில், அதாவது டெக்னாலஜி பயன்படுத்தி அந்த கண்டுபிடிப்புகளை அங்கு உட்புகுத்தி தற்பொழுது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றனர். நம்மோடு பேராசிரியர் சேவியர் விநாயகர் அவரிடமே கேட்போம் சார்.
இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடிலோட வடிவமைப்பு வந்து ஹேரோத் கேசல். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலப்பள்ளம் அப்படின்னாலே குடிலுக்கோட பிரம்மாண்டத்தின் உச்சம் தான் பாலப்பள்ள குடில். ஸோ அதில் வந்து எல்லாரும் ஆசைப்பட்டது என்னன்னா தொழில்நுட்பத்தை குழந்தைகளுக்கிட்டும் இளைஞர்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தணும்னு நினச்சது தான் அதோட மிகப்பெரிய ஒரு இது. ஸோ அப்படின்னு இருக்கும்போது என்ன வித்தியாசமாக பண்ணலான்னு சொல்லும்போது ஏசியாலே முதல் முறையாக பைபிளில் இருக்கிற ஒரு கான்செப்ட், அதாவது மில்லேனியம் கிங்டம் ஆஃப் ஜீசஸ்னு சொல்லுவாங்க, 1000 வருட அரசாட்சி, அதை கம்ப்ளீட்டாக அனிமோட்ரானிக்காக நாங்கள் மாற்றிருக்கோம். எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவாங்கன்னா நார்மலாக ஸ்டாட்டிக் குடில்ஸ் எல்லாம் செட் பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து அந்த இதை நாங்கள் அனிமோட்ரானிக் கான்செப்டில் நாங்கள் மாற்றிருந்தோம். பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் என்னன்னா ஏஷியா லெவல்லே ஒரு பைபிளோட கான்செப்டை பர்டிகுலராக ஒரு கான்செப்ட் எடுத்து அதை கம்ப்ளீட்டாக அனிமோட்ரானிக்காக நாங்கள் மாற்றி மக்களோட பார்வைக்கு நாங்கள் வச்சுருக்கோம்.
ஓகே, இது எந்த அளவுக்கு மக்களிடையே ஒரு வரவேற்பு பெறும் அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது வந்து குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் தொழில்நுட்பத்தை சார்ந்த, அதாவது டெக்னாலஜி சார்ந்த விஷயத்துக்கு அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய கருவியாக தான் நாங்கள் வந்து இதை பார்க்குறோம்.
ஓகே
ஏன் அப்படின்னா இதில் வந்து சென்சார் இருக்குது, மோட்டார்ஸ் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது, மெக்கானிசம்ஸ் இருக்குது, 3D printing இருக்குது.
ஓகே
இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நாங்கள் வந்து உள்ளே வச்சு தான் இந்த மாதிரி இருக்கிற ஒரு அனிமோட்ரானிக் கான்செப்டை பண்ண முடியும். ஜஸ்ட் லைக் that நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் 2 மூமெண்ட்ஸ் இருக்கும், இல்லைன்னா மினிமம் 1 மூமெண்ட் தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது இந்த குழந்தைங்களும் இளைஞர்களும் நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம பண்ணக்கூடாது? அதாவது நான் என்னோட இன்ஸ்பிரேஷன் என்னன்னா நம்ம படிக்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளோட டே டு டே லைஃப்ல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ அப்படி நான் பண்ணுனதான் நான் வந்து electrical and electronics engineer. So நான் அந்த படித்த விஷயத்தெல்லாம் வச்சு இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நான் கிரியேட் பண்ணதுனால குழந்தைங்களுக்கும் பெரியவங்களும் இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு மிகப்பெரிய அளவில் நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே, பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் இந்த குடிலை 24ஆம் தேதி மாலை திறக்கப்படுகிறது. 1ஆம் தேதி வரையிலும் மக்கள் பார்வைக்காக வைக்கப்படுகிறது. இதில் தமிழகம், கேரளா என பல்வேறு மாநிலங்களிலிருந்து திரளான மக்கள் இந்த குடிலை கண்டுகளிக்க இருக்கின்றனர். நியூஸ் 7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.